கடனில்லா வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. அது யார் யாருக்கு அமையும்? புண்ணியவான்களுக்கு தான் அமையும். ஏன்னா எந்த வகையில் அது வீடு கட்டிக்கிட்டே இருப்பான், சின்ன வீடாக கட்டிக்கிட்டு இருக்கிறான்னு நினச்சிருப்பான். அங்கே பக்கத்து வீட்டுக்காரன் வருவான், ஏன் ரெண்டு மகன் இருக்குது, இந்த ரெண்டு ரூம் சேர்த்து கட்டுமா. கட்டி என்னாச்சு, இவன் இருக்கிறது ஒன்றரை லட்சம் தான், இவன் சொல்கிறான் பக்கத்து வீட்டுக்காரன், இவன் வேணும்னே சேர்த்துக்காக ரெண்டு பிள்ளைங்க இருக்கியா, ரெண்டு மகன் இருக்கிற ரெண்டு ரூம் சேர்த்து கட்டணும், அவ்வளோதான். அந்த இருக்கிற ஒன்றரை லட்சம் வச்சுட்டு க கடன் அவன் கட்டி விட்டு என்ன செய்வான்னு ரெண்டு மூணு வருஷத்தில் கட்ட முடியாது, கடன் கட்ட முடியாது சொன்னது. கடைசி வீட்டை விட்டுட்டு போயிடுவான். காரணம் செய்த பாவம் அது. யாரையா சின்ன சிறப்பான அறிவு உள்ளவன், எனக்கு தெரியும் போயா, என்கிட்ட இருக்க தொகைக்கு இதான் நான் கட்ட முடியும், சின்ன வீடாக கட்டிடுறேன், என்ன குடியிருப்பு கட்ட போகிறேன், இல்லை வசம் தானே கட்டிக்கன்னு சொல்லுவான். என்னாச்சும் ஆரம்பத்திலேயே இவனுடைய பாவம் என்ன செய்யும், கையில் இருக்கிறது ரெண்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் இருக்கும். பத்து லட்சத்துக்கு பதினஞ்சு பத்து லட்சம் ரூபா மதிப்புள்ள வீடு கட்டுவான். ஏழு லட்சத்துக்கு ரெண்டு வட்டிக்கு வாங்குவான். மூணு லட்சம் கையில் இருப்பு இருக்கும், பத்து லட்சம் வீடு கட்டி போக முடியுமா? அதான் சொன்னான். அது வினைப்பயன். அவன் சொன்னா கேட்க மாட்டான். ஏழு லட்சம் கடன், மாதம் என்னாச்சு ரெண்டு வட்டினா, அட ஒரு வட்டின்னு சொல்லுங்களே, ஏழு லட்சத்துக்கு இவ்வளவு இவ்வளவு கடன் சுமைப்படுவான். அல்ல ஞானிகள் ஆசை இருந்தால் அது மன சொல்லும், தம்பி உன் யோக்கியதுக்கு ஏதோ அதை செஞ்சுக்காங்க. உள்ளே இருந்துக்கிட்டு உள்ளே இருந்துக்கிட்டேன்னு சொல்லுவான் தலைவன், உன் யோக்கியதுக்கு ஏதோ அதை செஞ்சுக்கப்பா, மற்ற யார் பேச்சும் கேட்காதுன்றுவான். ஒரு நூறுக்கு ஒரு அது ஞானிகள் ஆசை உள்ள மக்கள் அல்லது புண்ணியவான்கள் அல்லது சிறந்த நட்பு நண்பர்கள் இருந்தால் சொல், முன் செய்து நல்வினை இருந்தால் தான் வருவாய்க்கு தக்க செலவு செய்வான். வருவாய்க்கு தக்க செலவு செய்யக்கூடிய தன்மை உள்ளவன் புண்ணியவானே. வருவாய்க்கு மீறி செலவு செய்கிறவன் பாவியாவான். ஆன முதலில் அதிகம் செலவுனா மானம் அழிந்து மதிகட்டு எல்லோருக்கும் கல்லணா ஏழு பிறப்பு என்ன. நரகத்துக்கு வழிகாட்டுக்கு நரகத்துக்கு போகிறவன் யாருன்னு கேட்டான். வருவாய்க்கு மீறி கடனை வாங்கிக்கிட்டு வரவுக்கு மீறி கௌரவத்துக்காக மற்ற மதிக்க வேணும் என்பதற்காக ஆடம்பர பொருளை வீட்டில் அடுக்கி வைத்துக் கொண்டு கடன் வாங்கி எவன் கட்டுகின்றானோ அவன் நரகத்துக்கு போகிறான். அவன் புண்ணியவான் அல்ல. அல்லது வேறு எந்த வகையிலாவது இதை சரி செய்ய முடியும் என்று தெரிந்தால் கடன் வாங்கு. வேறு வகையிலாவது இந்த வாங்குகின்ற கடனுக்கு ஒரு உபாயம் இருக்கு என்று தெரிந்தால் கடன் வாங்கு, இல்லாட்டி வாங்காதே. கடைசி என்ன செய்யும், உன்னை நம்பி இருக்க மனைவி மக்கள் தெருவு நிற்பா, கட்ட கடன் கட்ட முடியாது, மறு வீட்டை தப்பிச்சு செய்து விடுவான். யார் செய்வான்? பலகீனமான அறிவு உள்ளவன் செய்வான். அல்லது தக்க நண்பர்கள் இல்லாதவன் அந்த காரியம் செய்வான். தினம் பூஜை செய்கிறவன் என்ன செய்வான்? கடனை வாங்க யோசிப்பான். அப்படியே கடனை வாங்கினாலும் நமது தாயினும் மேலான தந்தை அந்த கடனை உடைத்தெறியும் வல்லமை அவர்களுக்கு உண்டு. கடனை உடைத்து விடுவான். எந்த வகையிலாவது பொருள் உதவி செய்து காப்பாற்றிடுவான். நல்ல நட்பை உண்டாக்கி அந்த விவசாயத்தை தொழிலையோ ஏதோ ஒரு வகையில் உருவாக்கி செல்வத்தை கொடுத்து கடனை கேட்டுக்கிடுவான். நம்ம வணங்குற தலைவன் நம்மை கடனால் இயக்க மாட்டான்.
தெளிவான அறிவு தான் ஒரு மகிழ்ச்சி தருவான். அப்போ நம்ம எதுக்கு நான் ஆசான அகத்தியத்தை வணங்குகிறோம்? செய்வதற்கு முன்னே சிந்தி செய்யக்கூடிய வல்லமை ஆசானாசியால் தான் கிடைக்கும். நாம் ஒரு வீடு கட்டுவதற்கு முன்னே, ஒரு நிலம் வாங்குவதற்கு முன்னே, அதாவது விவசாயம் செய்வதற்கு முன்னே, இந்த விவசாயம் செய்தால் சரியாக கொண்டு உணர்த்தப்படும் ஆசானாசியால். வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், மற்ற காரியங்கள் செய்யும் போதெல்லாம் தடுத்து ஆட்கொள்ளும் ஆற்றல் ஞானிகளுக்கு ஆசானுக்கு உண்டு. இல்லைன்னா சராசரி மனிதர்கள் கண்டபடி கடனை வாங்கி வீடு கட்டி மனைவி மக்களை தெருவழி போட்டு விடுவார்கள்.